கோவை கவுண்டம்பாளையம் அடுத்த ராமசாமி நகர் மாநகராட்சி பள்ளியில் இன்று நடைபெற்ற பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட மாநகராட்சி அதிகாரிகள். கோவை கவுண்டம்பாளையம் அடுத்த ராமசாமி நகர் மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பள்ளி மேலாண்மை குழு மறு கட்டமைப்பு கூட்டம் பள்ளி வளாகத்தில் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் கே அற்புதமேரி தலைமை தாங்கினார். இந்த கூட்டத்தில் பள்ளியின் அனைத்து துறை ஆசிரியர்கள், கோவை மாநகராட்சி பதினெட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன், பதினைந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சாந்தாமணி, கோவை மாநகராட்சி ஆரம்ப பள்ளி மேற்பார்வையாளர் சிவசாமி, எஸ் எஸ் ஏ மேற்பார்வையாளர் ராஜ்குமார் அவர்கள், பி ஆர் டி இ சங்கீதா, முன்னாள் மாணவர் சங்க ஒருங்கிணைப்பாளர் சுக்ரிலா பாபு மற்றும் மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள், முன்னாள் எஸ் எம் சி உறுப்பினர்கள், ஐ டி கே தன்னார்வலர்கள், புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட உள்ள எஸ் எம் சி உறுப்பினர்கள், தன்னார்வலர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.